கணையாளியின் புத்தக கடையில் புதியதாக UZ, IBE என்ற 5 புத்தகங்கள் வந்துள்ளன. அப்புத்தகங்கள் ஒவ்வொன்றின் முதல் நாள் விற்பனை எண்ணிக்கை முறையே 5, 3, 8, 2, 4. அவற்றின் முதல் நாள் விற்பனையை போன்றே அடுத்தடுத்த நாட்களில் 2, 4 மற்றும் 3 மடங்குகள் என புத்தகங்கள் விற்பனையாயின. அதாவது நாள் ஒன்றுல 5, 3, 8, 2, 4 அப்படின்னு புத்தகங்கள் விற்பனையாயிருக்கு. அதுவே நாள் 2ல அதோட இரு மடங்குகள், அதாவது முதல் நாள்ல முதல் புத்தகம் 5 விற்பனை ஆயிருந்தா அது ரெண்டாவது நாள்ல 10ஆ இருக்கு. அதே மாதிரி 3 விற்பனையான புத்தகம் 6ஆவும், 8 விற்பனையான புத்தகம் 16ஆவும், 2 விற்பனையான புத்தகம் 4ஆவும், 4 விற்பனையான புத்தகம் 8ஆவும் மாறி இருக்கு. இதே மாதிரி மூன்றாவது நாள்ல முதல் நாளை போலவே 4 மடங்கா மாறி இருக்கு. நான்காவது நாள்ல முதல் நாளை போலவே 3 மடங்குகளா மாறி இருக்கு. இரண்டாவது நாள் விற்பனையை போன்றே ஐந்தாவது நாள் விற்பனையும் இருந்தால் 4 மற்றும் ஐந்தாவது நாட்களில் மட்டும் விற்பனையான புத்தகங்களின் எண்ணிக்கை யாவை? இங்கே நமக்கு ஏற்கனவே நான்காவது நாள் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஐந்தாவது நாளும் இரண்டாவது நாளை போலதான் புத்தகங்கள் விற்பனையாயிருக்கு. அப்ப ஐந்தாவது நாளோட வரிசையும் 10, 6, 16, 4, 8 தான் இருக்கும். இப்ப இங்க 4 மற்றும் ஐந்தாவது நாட்களோட மொத்தமா விற்பனையான புத்தகங்களோட எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்ப 4ஐயும் 5ஐயும் நம்ம கூட்டிடலாம். அப்ப நமக்கு தேவையான வரிசை 25, 15, 40, 10, 20. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.